ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
மின் இணைப்புகளில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்படுவதால் மின் வாரியத்திற்கு எவ்வித வருவாயும் கிடைக்கப் போவது இல்லை. எனவே முப்பதாயிரம் கோடி ரூபாயில் செயல்படுத்தப்படும் இத்திட்டத்தை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்று மின் பொறியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டிருந்த தமிழக மீனவர்கள் பதினைந்து பேர் தாயகம் திரும்பினர். நீதிமன்றத்தில் பதினைந்து மீனவர்கள் அபராத தொகையை கட்டி விடுதலையடைந்ததால் கொழும்பு விமான நிலையத்திற்கு புறப்பட்டு வியாழக்கிழமை இரவு சென்னை வந்தடைந்தனர். மாநில அரசுகளை கலந்து ஆலோசிக்காமல் புதிய தேசிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டது என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாட்டில் இருமொழிக் கொள்கையின் அடிப்படையிலான கல்வியை படிக்கும் மாணவர்கள் சிறந்து விளங்குகின்றனர். பிற மாநிலங்களுடன் ஒப்பிடும்போது இருமொழிக் கொள்கையை பின்பற்றும் தமிழ்நாடு முன்னேறியுள்ளது என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு எப்போதும் மும்மொழிக் கொள்கைக்கு எதிராகத்தான் இருந்திருக்கிறது. அதனை எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று துணை முதல்வர் உதயநிதி மத்திய அரசுக்கு பதிலடி கொடுத்துள்ளார். கல்வியை அரசியலாக்க வேண்டாம், மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு தேசிய கல்விக் கொள்கை குறித்து ஆராயுங்கள் என்று முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வலியுறுத்தியுள்ளார். தாய்மொழி கல்வியை ஊக்கப்படுத்துகின்ற புதிய கல்விக் கொள்கையை ஏற்படுத்தி கொடுத்த நமது பிரதமர் மோடிக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். எந்த ஒரு மொழியையும் எவராவது நம்மீது திணிக்க துணிந்தால் அதனை பகுத்தறிவு வாய்ந்த இருமொழிக் கொள்கையால் வெல்வோம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழ் மொழி போற்றுதலுக்கு உரிய பழமை உடைய மொழி மட்டுமல்ல, பிறமொழி துணையின்றி தனித்து இயங்கும் ஆற்றல் கொண்ட செம்மொழி என உலக தாய்மொழி தினத்தை முன்னிட்டு முதல்வர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மூவாயிரத்து நூற்று தொன்னூற்றி இரண்டு பேருக்கும் உடனடியாக பணி நியமன ஆணைகளை தமிழக அரசு வழங்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அதிகார தோரணையில் நடந்து கொண்டால் தமிழ்நாட்டின் எழுச்சி எத்தகையது என்ற வரலாற்றை மீண்டும் மத்திய பாஜக அரசு பார்க்க வேண்டியிருக்கும் என திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி எச்சரிக்கை விடுத்துள்ளார். சமஸ்கிருதத்தை பேசவோ எழுதவோ தெரிந்த ஒருவர் கூட இல்லாத நாடாளுமன்றத்தில் நாங்கள் பேசும் அனைத்தையும் சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்க்கும் வசதியை செய்துள்ளது மத்திய அரசு. சமஸ்கிருத இந்தி திணிப்பை எதிர்ப்போம், உலக தாய்மொழி தினத்தை கொண்டாடுவோம் என மதுரை எம்பி சு வெங்கடேசன் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரியில் வாலிபரை தாக்கி இளம்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த நான்கு பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்த போது போலீசாரை கத்தியால் தாக்கிய ஒருவரை துப்பாக்கியால் சுட்டு போலீசார் பிடித்தனர்.
இலங்கையை கண்டித்து கடந்த பத்து நாட்களாக கண்டன ஆர்ப்பாட்டம், கருப்பு கொடி போராட்டம் என பலகட்ட போராட்டத்தில் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் ஈடுபட்டு வந்த நிலையில் மீனவர்கள் மீண்டும் தாயகம் திரும்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்ததால் போராட்டம் முடிவுக்கு வந்தது. திருச்சி பொன்மலை ரயில்வே பணிமனை முன்பு தொழிற்சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தனியார் மயம், அவுட் சோர்சிங், ஆட்குறைப்பு நடவடிக்கைகளில் இறங்குவதை ரயில்வே கைவிட வேண்டும் என்று எஸ் ஆர் எம் யூ சங்கம் கோரிக்கை வைத்துள்ளது. தமிழ்நாட்டில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. காலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற கூடுதல் நீதிபதிகள் நான்கு பேரை நிரந்தர நீதிபதிகளாக நியமிக்க உச்சநீதிமன்ற கொலீஜியம் பரிந்துரை செய்துள்ளது. R Sakthivel, P Dhanapal, C Kumarappan, J Rajasekar ஆகியோர் நிரந்தர நீதிபதிகளாக நியமிக்க கொலீஜியம் பரிந்துரை செய்துள்ளது. மூணாறு சாலை விபத்தில் உயிரிழந்த தனியார் கல்லூரி மாணவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலா மூன்று லட்சம் நிதியுதவி அறிவித்துள்ளார். திருவாரூர் நீடாமங்கலம் அருகே பேருந்தில் இருந்து எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி சுகந்தி கீழே விழுந்த விவகாரத்தில் நடத்துனர் சுரேஷ்குமார் அலட்சியமாக செயல்பட்டதாக கூறி அவரை அரசு பேருந்துகளின் போக்குவரத்து கழக பொது மேலாளர் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டார். தண்டாயுதபாணி சுவாமி கோவில் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடத்தி வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கோவில் பொறியாளர் அலுவலகத்தில் டிஎஸ்பி நாகராஜ் தலைமையில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை. பழனி கோவிலில் உள்ள பொறியாளர் பிரிவில் லஞ்சம் பெறுவதாக வந்த புகாரை அடுத்து சோதனை நடைபெற்றது. காலாவதியான மசோதாவை பேரவையில் நிறைவேற்றி மீண்டும் அனுப்பினால் ஒப்புதல் தர வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை என்று உச்சநீதிமன்றத்தில் ஆளுநர் தரப்பு தெரிவித்துள்ளது. பாஜக ஆளாத பல மாநிலங்கள் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தியுள்ளதால் தமிழ்நாடும் அமல்படுத்த வேண்டும் என்ற கடிதம் மூலம் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். வலி நிவாரணத்திற்கு பயன்படுத்தப்படும் நிமேசலைட் மருந்து தடை செய்யப்பட்ட நிலையில் சட்டவிரோத விற்பனை குறித்து கண்காணிக்க மாநிலங்களுக்கு மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி மருத்துவமனையில் இருந்து இன்று காலை வீடு திரும்பினார். காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்திக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டதால் சர் கங்காராம் மருத்துவமனையில் பிப்ரவரி இருபதாம் தேதி காலை அனுமதிக்கப்பட்டார். இந்தியர்கள் தங்களது சம்பளத்தில் மூன்றில் ஒரு பங்கை இ எம் ஐ செலுத்துவதாக பி டபிள்யூ சி மற்றும் போர்ஃபியோ இணைந்து நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. பி எஸ் என் எல் வழங்கும் இணைய சேவையை அனைத்து அரசு பள்ளிகளும் பயன்படுத்த மாநில திட்ட இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார். பிற இணையதள சேவை நிறுவனங்கள் மூலம் சேவை பெற்றுள்ள அரசு பள்ளிகள் பி எஸ் என் எல் நிறுவனத்தில் சம்க்ரா சிக்ஷா திட்டத்தின் மூலம் இணையதள வசதி ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று மாநில திட்ட இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார்.
சாமானிய ஏழை எளிய பிள்ளைகளை படிக்க விடாமல் கூலி தொழிலுக்கு அனுப்பும் திட்டம்தான் புதிய கல்விக் கொள்கை திட்டம் என்று சபாநாயகர் அப்பாவு சர்ச்சைக்குரிய வகையில் தெரிவித்துள்ளார். மும்மொழி கொள்கையை திணிப்பதுடன் நிதி பகிர்வில் தமிழ்நாட்டிற்கு பாரபட்சம் காட்டும் மத்திய அரசை கண்டிக்கும் வகையில் சட்டமன்ற தொகுதிதோறும் இளைஞர் அணி சார்பில் கண்டன பொதுக்கூட்டங்கள் நடத்தப்படும் என்று உதயநிதி தலைமையில் நடந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழக அரசுக்கு கல்வி நிதி கொடுக்காத மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை புகுத்த பார்க்கிறது. மத்திய கல்வி அமைச்சர் Annamalai போன்றவர்களுக்கு வரலாறு தெரியவில்லை. இந்த பிரச்சனையில் கட்சி வேறுபாடின்றி நாம் ஒன்றிணைந்து மத்திய அரசை எதிர்க்க வேண்டும் என்று புகழேந்தி தெரிவித்துள்ளார். அமெரிக்கர்களுக்கு எதிராக செயல்படுபவர்கள் பூமியின் எந்த மூலையில் இருந்தாலும் வேட்டையாடப்படுவார்கள் என்று அமெரிக்காவின் மத்திய புலனாய்வு அமைப்பான எஃப் பி ஐ இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ள காஷ் பட்டேல் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க டாலரை குறைத்து மதிப்பிடும் நடவடிக்கைக்கு எதிராக நூற்றி ஐம்பது சதவீத வரி விதிக்கப்படும் என்ற எச்சரிக்கைக்கு பிறகு இந்தியா, ரஷ்யா போன்ற நாடுகளை உள்ளடக்கிய பிரிக்ஸ் கூட்டமைப்பு பிரிந்துவிட்டது என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சண்டை நிறுத்தத்தை நீட்டித்து இஸ்ரேல் படையினரை வாபஸ் பெறவில்லை என்றால் மீதமுள்ள பிணை கைதிகளை விடுவிக்க மாட்டோம் என ஹமாஸ் அமைப்பினர் எச்சரித்துள்ளனர். திமுக அரசின் கொடுங்கோல் ஆட்சிக்கு எதிரான மனநிலையை தமிழக மக்கள் வெளிப்படுத்தியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் திமுகவை ஆட்சியில் இருந்து மக்கள் அகற்றுவார்கள் என்று Annamalai தெரிவித்துள்ளார். காலை ஆறு மணிக்கு கெட் அவுட் ஸ்டாலின் எனும் ஹேஷ்டாகுடன் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டேன். கெட் அவுட் ஸ்டாலின் எனும் ஹேஷ்டாக் பத்து லட்சம் பதிவுகளை கடந்து சென்று கொண்டிருக்கிறது என்று Annamalai பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்த வருடம் நமது குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்கப் போகிறது, அடுத்த வருடம் உங்கள் குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்கப் போகிறது என்று மக்கள் நீதி மையத்தின் தலைவர் கமலஹாசன் பொடி வைத்து பேசியுள்ளார். இதன் மூலம் கமலஹாசன் ராஜ்யசபாவிற்கு திமுக சார்பில் தேர்ந்தெடுக்கப்படுவது ஏறத்தாழ உறுதியாகியுள்ளது. நான் இருபது வருடத்திற்கு முன் அரசியலுக்கு வராததுதான் தோல்வி என நான் நினைக்கிறேன். அப்படி நான் வந்திருந்தால் நான் நின்று பேசியிருக்க வேண்டிய இடம் மாறியிருக்கும் என்று கமலஹாசன் தெரிவித்துள்ளார். கடைசி ஒரு வாக்காளர் இருக்கும் வரை நம் பணி தொடரும் என்று மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் தெரிவித்துள்ளார். மேலும் ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு என்பது என் அனுபவத்தில் தெரிந்து கொண்டேன் என்றும் கமலஹாசன் யாருக்கோ அட்வைஸ் கூறுவது போல பேசியுள்ளார். இந்தியாவில் டெஸ்லா தனது மின்சார வாகன விற்பனையை தொடங்குவதாக செய்திகள் வெளியாகிய நிலையில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் தங்களுடைய மின்சார கார்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரை தள்ளுபடிகளை அறிவித்துள்ளது. சீனாவில் உள்ள த்ரீ பிரதர்ஸ் மெஷின் மேனுஃபேக்சர் நிறுவனத்தில் கழிவறையை பயன்படுத்த நேர கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது கழிவறையை ஒரு முறை பயன்படுத்த இரண்டு நிமிடம் மட்டுமே ஊழியர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என எச்சரிக்கப்பட்டுள்ளனர்.